ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரியோட ஆட்டத்தை கூடிய சீக்கிரம் நம்ம விஜயோ அப்படி இல்லைன்னா நம்ம ஹீரோயின் யாருன்னு ராஜேஸ்வரிக்கு சீக்கிரமாக அவங்க புரிய வைக்கணும். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரி ஆட்டம் ரொம்ப ஓவராக தாங்க இருக்குது. தான் பணம் இருக்குது, உங்கள்கிட்டலாம் பத்து ரூபா இல்லை அப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஹீரோயின் அமைதியாக இருக்காங்க. காரணம்னா விஜய் எதுவுமே புரிஞ்சிக்காமல் தொடர்ந்து நம்ம மேலே ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, திட்டுறாரு அப்படின்றத தாண்டி தான் அவங்களுக்கு இருக்குது தவிர ராஜேஸ்வரியை அவங்க பெருசாக எடுத்துக்கல. இவங்க பேசுகிறவங்க பேசிட்டு தானே இருப்பாங்க அப்படின்ற நிலையில் இக்னோர் பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இவளுக்கு நம்ம வந்து கொடுக்குற பயம், இவளால் வாய் பேச முடியுமா, நம்ம எப்பேற்பட்ட ஆள் அப்படின்ற இதில் தான் திருப்பி திருப்பி சீண்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஹீரோயின் இறங்கி அடித்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க தாங்க மாட்டாங்க. அப்போ தான் ஓ இவ யார் அப்படின்ற விஷயமே தெரிய போகுது. இந்த நிலையில் பொங்கல் செலிப்ரேஷனு, அதுவும் நம்ம ஹீரோயினுக்கு தலை பொங்கல், மருமகளாக இந்த வீட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக அவங்க ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக பண்ணுறாங்க. நம்ம வெண்பா பாப்பா கோலம் போடுற இடத்துல இருந்து அவங்களும் சில வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பானையெல்லாம் எடுத்து வச்சு பொங்கல் வைக்கலான்ற டைமில் ஒரு சத்தம், தொடாதடி, எதுக்கு நீ அதை தொடுற, நீ யார் அதை தொடுறதுக்கு அப்படின்றாங்க. என்னம்மா கேள்வி, இந்த வீட்டு மருமக அவள் தான் எல்லாம் செய்யணும், அவள் தான் பொங்கல் வைக்கணும், இவ பொங்கல் வைக்கணுமா, இவெல்லாம் பொங்கல் வைக்கக்கூடாது, அது எப்படிம்மா முடியும், இவ தான் வைப்பான்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு, இது எங்கள் அம்மா வந்து அந்த காலத்து இருக்க பானை, இதில் தொடர்ந்து வச்சிட்ருக்கோம், இந்த பானையில் தான் நான் பொங்கல் வைக்கணும், இவ பொங்கல் வைக்கக்கூடாது அப்படின்ற நிலையில் பார்த்துடலாண்டி நீயா நானானு அப்படின்ற நிலையில் ராஜேஸ்வரி பண்ணுறாங்க. ஸோ இதை விஜய்கிட்ட கொண்டு வராங்க. இங்கே பாரு விஜய், நான் தான் வைப்பேன், இவ வைக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இது பண்ணுறாங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், இதுவே இந்த வீட்டோட மருமக, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ, அவ தானே எல்லாத்தையும் செஞ்சாகணும் அப்படின்றத மட்டும் சொல்லாமல் நம்ம வெண்பா பாப்பா என்னடாடா அவங்க சொல்கிறதே கேட்குறீங்க, அம்மா வந்து வைக்கட்டுமே, அம்மா தானே எல்லாமே, நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்க, ஏன் இப்படி இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வெண்பா பாப்பா தரப்புலையும் பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே விஜய்க்கு நம்ம ஹீரோயின் மேலே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, பட் அது இன்னும் வெளியே வரலன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல விஜய் கண்டிப்பாக போ போய் நீயே வந்து பொங்கல் வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ராஜேஸ்வரிக்கு பெரிய அசிங்கமாக இருக்க போது, அதுவும் விஜய் வாயாலே சொல்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசீட்டில் நம்ம ஹீரோயின் வச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறமேட்டு தான் ஒவ்வொரு விஷயமும் ராஜேஸ்வரிக்கு எதிராக நடக்க போகுது. அந்த காண்டில் அவங்க என்ன பண்ணினாலும் நம்ம ஹீரோயின் திருப்பி கொடுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.